வணக்கம்ங்க. இது வந்து டோட்டல் 2 ஏக்கரா 33 சென்ட்டுங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மூலனூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 200 அடி கிட்டத்தட்ட வருங்க. 2 ஏக்கரா 33 சென்ட்டு கிழக்கு பார்த்த மாதிரி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமான பூமிங்க. சுற்று பக்கமே கம்பி வேலி இருக்குதுங்க. கம்பி வேலி கேட்டிலிருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. அருமையான செம்மண் நிலம். இது வந்து முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த இடம்ங்க. ரீசேலுக்கு வந்து மிகச்சிறந்த இடம். கமர்ஷியல் பர்பஸுக்குமே இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய இடம்ங்க. டோட்டல் ஏரியா 2 ஏக்கரா 33 சென்ட்டுங்க. ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸில் வருதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. டீட்டெயில்ஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள்.